ஹாய், இந்த வீடியோ TNPSC Group 4 prepare பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து புலவர்களும் அவர்களுடைய அடைமொழி பெயர்களையும் பார்க்கலாம். செந்தமிழ் அந்தணர் அப்படின்னா இளங்குமரனார், சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை, கவிஞரேறு வாணிதாசன், பாவலரேறு பெருஞ்சித்திரனார், கவி ஞாயிறுனா தாராபாரதி, மொழி ஞாயிறுனா தேவநாய பாவாணர், பாவலர் மணினா வாணிதாசன், கவி சக்கரவர்த்தி கம்பர், கவி ராட்சசர் ஒட்டக்கூத்தர், பகுத்தறிவு கவிஞர் உடுமலை நாராயணகவி, தேசிய கவி பாரதியார், புரட்சி கவி பாரதிதாசன், உவமைக் கவிஞர் சுரதா, கவியரசு கண்ணதாசன், காந்திய கவிஞர் வி. ராமலிங்கனார், நாமக்கல் கவிஞர்னாலும் அவர் தான், மக்கள் கவிஞர்னா பட்டுக்கோட்டை, வானம்பாடினா முடியரசன், தென்னாட்டு காந்தி காமராஜர், மதுரை காந்தி சுப்பராயன். Thank you. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்க please subscribe and follow me for more videos. Thanks.